SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மீன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானமான உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. மீன ராசிக்காரங்க இந்த டயத்தில் புதுசாக ஒரு வேலை ஆரம்பிக்கணும், புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், புதுசாக ஒரு வேலை தேடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிகள் இருந்துட்டு இருப்பீங்க. அந்த முயற்சிகள் வந்து சக்ஸஸ் ஆகும் மீன ராசிக்காரங்களுக்கு. எதனால் அப்படின்னா, குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. ஏழாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வந்து கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சின்ன சின்ன தடைகள், அதாவது கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள், நண்பர்களுடன் சின்ன பிரச்சனைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வாழ்க்கை துணைவர், வாழ்க்கை துணைவியோட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், இது எல்லாமே இருந்தது. இது இப்போ குரு பகவானான ராசி அதிபதியினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதிகிறதுனால இந்த குறைகள் எல்லாமே விலகிடும். இந்த குறைகள் எல்லாமே விலகி நல்லபடியாக எல்லாமே சுமூகமாக இருக்கும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்த அந்த ஒரு ஒரு மந்தத்தன்மை எல்லாமே விலகிடும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவுங்க. குடும்பத்தில் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைவி இந்த டயத்தில் உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பாங்க. எல்லா விஷயத்தையும் வந்து நடத்தி கொடுப்பாங்க. உங்களுடைய ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றதுனால பெரிய லெவலில் வந்து எந்த ஒரு வேலை பண்ணாலும் சரிதான், பெரிய லெவலில் திட்டங்கள் இதெல்லாமே இருக்கும். இருந்தாலுமே நம்முடைய சூழ்நிலையை வந்து யோசிச்சுக்கோங்க. நீங்கள் இருக்கிற சூழ்நிலை, உங்களுடைய பொருளாதாரம், இந்த விஷயத்தெல்லாம் யோசித்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா வந்து பெரிய லெவலில் வந்து கடன் சம்பந்தமான ஒரு தொந்தரவுல போய் மாட்டிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்துடும். இந்த டயத்தில் குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல பதியுது. இது மிக மிக சிறப்புங்க. பாக்கியங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆனா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்க முயற்சி செய்தால் மட்டுமே இது எல்லாமே நடக்கும். ஒரு திருமணம் தொடர்பான ஒரு விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஜாதகங்கள் எல்லாம் பார்த்தோம், ரொம்ப பேர் வந்து பார்த்தாங்க போனாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் கரெக்டாக சொல்லவே இல்லைங்க. இருந்தாலுமே திரும்ப திரும்ப உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது, அதுக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு தேவைப்படுது. ரொம்ப பேர்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டேன், இருந்தாலுமே யாருமே இதனால் வரைக்கும் வந்து கொடுக்காம இந்த வந்து போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே இந்த இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கும். நீங்கள் கேட்ட இடத்துல இருந்து தாராளமாக நீங்கள் எதிர்பார்த்த தொகை உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இரண்டாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம். அங்கே சஞ்சாரம் பண்றாரு. அங்க ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. இது மிக மிக சிறப்பு. வருமானம் உயரும், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் வந்து உங்களை தேடி வரும். வருமானத்துக்கு வந்து குறைபாடுகள் இருக்கவே இருக்காது. இது வரைக்கும் வந்து ஒரு சின்ன மந்தத்தன்மை இருந்துகிட்டே இருந்தது. அது எந்த விதமான குறைபாடுகளுமே இருக்கவே இருக்காது.
நல்லபடியாக எல்லாமே நடக்கும். உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து தன்னுடைய 9ஆம் பார்வையா லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. இது மிக மிக சிறப்பு. தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இது வரைக்கும் வந்து ஒரு பிளான் பண்ணி இந்த அளவுக்கு லாபம் வேணும்ட்டு வந்து நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லையா? இந்த டயத்தில் அந்த லாபத்தை விட அதிகப்படியான லாபங்கள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். வீடு வாங்கி விற்கிற ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. ஒரு ஆசிரியராக வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். ஒரு பிரைவேட்டு ஸ்கூலில் வந்து வாத்தியாராக இருந்தால் கூட சரிதான், உங்களுடைய திறமை வந்து அங்கே பளிச்சிடும். அதுக்காகவே அந்த நிர்வாகம் உங்களை விட்டுறக்கூடாது, நீங்கள் வந்து நீங்கள் வேற ஒரு ஸ்கூலுக்கு போயிடுவீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு அதிகப்படியான சம்பளத்தை கொடுப்பாங்க இந்த டயத்தில். அப்போது வருமானம் உயரும். வருமானத்தின் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் வாங்கி கொடுப்பீங்க இல்லையா? அப்போது இரண்டாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி. அது மட்டும் இல்லைங்க, இரண்டாம் அதிபதியும் அவர் தான். செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். உங்களுடைய இளைய சகோதரர்கள், அப்படி இல்லைன்னா வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைவரினுடைய சகோதரர்கள், அதாவது மைத்துனர்கள், அவங்க கூட சுமூகமான ஒரு சூழ்நிலையை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அவங்க உங்களுக்கு வந்து பூரண ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்கள் மேலே வந்து அவ்வளோ கண்ணும் கருத்துமா இருந்து எல்லா வேலைகளுமே பார்த்து கொடுப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆபரண தொழில்கள். ஆபரண தொழில்கள் எப்படி நகை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிதான், இல்லை ஜுவல்லரி கடை வச்சுக்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், ஒரு ஃபேன்சி கடை வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்துக்கிட்ட வேலையில் அவ்வளோ தெளிவாக எல்லாமே அழகாக செஞ்சு கொடுத்துருவீங்க. அதன் மூலமாக உங்களுடைய பெயர் வந்து எல்லா இடத்துலையுமே பரவும். இதனால அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் வந்து உங்களை தேடி வருவாங்க. ஆபரணம் வந்து பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்கள நோக்கியே வந்து அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதன் மூலமாக உங்களுடைய தொழில் முன்னேற்றம் அடையும், தொழில் லாபங்கள் அதிகரிக்கும். அப்போது குடும்பத்துக்கு தேவையான என்னென்ன விஷயங்கள் வாங்கணுமோ, என்னென்ன பண்ணி கொடுக்கணுமோ குடும்பத்துக்கு எல்லா விஷயத்தையுமே ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துருங்க. குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே வாங்கிடுவீங்க. இந்த டயத்தில் ஒரு வாகனங்கள் வாங்கலாம், வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மீன ராசிக்காரங்க ஒரு வீடு வாங்கிடுவீங்க. ஒரு கார் வாங்குங்க. கார் வாங்குறதுக்கான முயற்சிகள் இறங்குங்க. கார் தாராளமாக வாங்கலாம். பிஸ்னஸுக்கு வந்து முக்கியமாக தேவை தானே, ஒரு கார் வந்து தேவைப்படும் இல்லையா? அது அந்த விஷயத்தில் நிச்சயமாக வந்து நல்லபடியாக நடக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தைகள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடிலாம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, கொஞ்சம் ஓரளவு லாஸ்லாம் வந்துட்டு இருந்தது தான், சகஜம்தான் அது. ஆனால் இந்த டயத்தில் நீங்கள் எய்ம் பண்ணி சில சில விஷயங்களில் வந்து அந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். தாராளமாக ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக, ஓகேங்களா? முக்கியமான ஒரு விஷயம் கவனம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கம்பெனியை பற்றி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு ஓகே இதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தெளிவான ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் முடிவெடுத்தால் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது லாபங்கள் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவு மிக மிக சரியாக இருக்கும். காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறவங்களுக்கும் சரிதான், ஆசிரியர்களை வேலை பார்க்குறவங்களும் சரிதான், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். இந்த இடமாற்றத்தை வந்து தாராளமாக ஏற்றுக்கோங்க. அதன் மூலமாக பிற்கால வாழ்க்கைக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தனியார் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாருமே உங்களுடைய வேலைகளில் ரொம்ப தெளிவாக சுறுசுறுப்பாக எல்லாத்தையும் பார்த்துருவீங்க. சரிங்க, வேலை லேட்டாகுது அப்படி சொல்லி வந்து உங்களுடைய உயர் அதிகாரிகள் வந்து உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட சரிதான், நீங்கள் அந்த விஷயத்தை ரொம்ப அழகாக சமாளிச்சிருவீங்க. பேச்சுக்களில் வந்து மீனராசிக்காரங்க மாதிரி வந்து ஒரு அழகாக கழுவுற மீன்ல நழுவுற மீன் சொல்லுவோம் இல்லைங்களா, அவ்வளோ அழகாக பேசி அந்த சமாளிக்கிறதுக்கு வந்து மீனராசிக்காரங்களும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளோ அழகாக பேசுவீங்க. அடுத்தவங்களுக்கு வந்து உதவிகள் பண்ணுறது, அடுத்தவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா அதை பார்த்து மனசு தாங்காமல், ஏன்னா குருவினுடைய ராசி இல்லையா, அப்போ குரு வந்து அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறவர் தான் குரு. நல்ல விஷயங்கள் எல்லாமே நல்ல நல்லபடியாக நடக்கும். இதுவரைக்கும் மீன ராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிட திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க.